அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கு குழுமிருக்கின்ற குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு பிரபல்யமான சொற்றொடர் ஒன்று இருக்கிறது. அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா. இவ்வுலகம் என்பது மறுமையின் விளைநிலம். விவசாயி ஒருவன் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய விளைநிலத்தில் நல்ல விதைகளை விதைத்து சரியான முறையில் அந்த விளைநிலத்தை பராமரிப்பானாயின் அதன் விளைச்சல் அமோகமாயிருக்கும், செழிப்பானதாயிருக்கும். அதே சமயத்தில் அந்த விளைநிலத்தில் கெட்டுப்போன விதைகளை விதைத்து சரியான முறையில் அவற்றை பராமரிக்க தவறுவானாயின் அதன் விளைச்சலை எதிர்பார்க்க முடியாது. அதுபோல்தான் இந்த உலக வாழ்க்கை என்பதும். ஒரு முஃமின் இந்த உலகத்தில் வாழ்கிற போதே நல்ல அமல்களை விதைகளாய் விதைத்தாய், நற்காரியங்களை விதைகளாய் விதைத்தால் அதன் பலனை மறுமையில் எதிர்பார்க்கலாம். மறுமை வாழ்க்கை என்பது செழிப்பானதாய் மகிழ்ச்சிக்குரியதாய் இருக்கும். இந்த உலகத்தில் வாழ்கிற போது தீய அமல்களை விதைத்து விடுவோமாயின் மறுமை வாழ்க்கை என்பது சங்கடத்திற்குரியதாய் கவலைக்குரியதாய் இருக்கும் என்பதுதான் இந்த சொற்றொடர் வலியுறுத்தக்கூடிய அறிவிக்கக்கூடிய கருத்தாய் இருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது, வலியுறுத்தக்கூடிய விஷயம், ஒரு முஃமின் வாழ்கிற போதே தன் மறு உலக வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நற்காரியங்களையும் இந்த உலகத்தில் செய்துவிட வேண்டும். குறிப்பாய் ஒரு முஃமின் இறந்து மண்ணறையில் அடக்கம் செய்யப்பட்டதற்கு பின்பும் கூட தொடர்ந்து தன் கபருக்கு நன்மைகள் வந்து கொண்டே இருப்பதற்கு என்னென்ன நற்காரியங்கள் எல்லாம் இருக்கிறதோ அதை இறப்பதற்கு முன்பாய் செய்துவிட வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய நற்காரியங்களை குறிப்பிடுகிறார்கள். ஒரு ஹதீஸில் பெருமானார் சொல்கிறார்கள், இதா மாத்த இப்னு ஆதம் இன்கதா அன்ஹு அமலு. ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவன் செய்த அமல்களுக்குண்டான பலன் இந்த உலகோடு முடிந்து விடுகிறது. ஆனால் மூன்று விஷயங்களை தவிர, நிலையான தர்மம் இந்த உலகத்தில் வாழ்கிற போதே செய்திருந்தால் அதற்குரிய பலனை அவன் கபருக்குள் சென்றதற்கு பின்பாகவும் அனுபவிப்பான். பயனுள்ள கல்வியை விட்டு சென்றிருந்தால், சாலிகான குழந்தையை விட்டு சென்றிருந்தால் இவன் மௌத்தானதற்கு பின்பும் இவனுக்கு நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும் என்பதாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நிலையான நற்காரியம் என்கிற வரிசையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில் 7 விஷயங்களை சொல்கிறார்கள். ஒருவன் கற்பித்த கல்வி அவனுக்கு மௌத்துக்கு பின்பும் பயனளிக்கும். மக்கள் எல்லாம் பயனடைய வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்திற்காக வேண்டி ஒருவன் ஒரு ஆறை ஓடச் செய்திருந்தால் இது அவனுக்கு பயனை பெற்றுத்தரும். மக்களுடைய தண்ணீர் கஷ்டத்தை போக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கிணற்றை உருவாக்கியிருந்தால் அந்த கிணற்றின் மூலம் மக்கள் பயனடைகின்ற காலமெல்லாம் இவனுக்கு நன்மைகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அதே போல் வழியிலே போவோர் வருபவர்கள் எல்லாம் இளைப்பாற வேண்டும், நிழல் பெற வேண்டும் என்பதற்காக ஒருவன் ஒரு மரத்தை நட்டு வைத்திருந்தால் அந்த மரம் இருக்கின்ற காலமெல்லாம் மரத்தின் வாயிலாய் நிழல் பெற்றால் ஒருவர், அல்லது மரத்தில் பூக்கக்கூடிய காய்க்கக்கூடிய அந்த கனிகளை ஒருவர் உண்டால் இதன் மூலம் அவனுக்கு பயன் பெற்றுக்கொண்டே இருக்கும், பயனடைந்து கொண்டே இருப்பான் என்றார்கள். ஒருவர் கட்டியிட்ட பள்ளிவாசல் அல்லது பொது ஸ்தாபனங்களுக்காக வேண்டி அர்ப்பணிப்பு செய்த நூற்கள், ஒருவன் விட்டு சென்ற சாலிகான பிள்ளை, இவர்களெல்லாம் தொடர்ந்து இவனுடைய மௌத்துக்கு பின்பும் பயனளிக்கக்கூடியவைகள் என்பதாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதை பார்க்கிறோம். இப்படி ஒருவர் இறந்ததற்கு பின்பும் தன்னுடைய மண்ணறைக்கு தொடர்ந்து நன்மைகளை சேர்ப்பிக்கக்கூடிய நற்காரியங்கள் என்று இஸ்லாம் நிறைய விஷயங்களை வலியுறுத்தியும் பட்டியலிட்டும் சொல்கிறது. அந்த வரிசையில் இஸ்லாம் மிக முக்கியமாய் முன்னிலைப்படுத்தக்கூடிய வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் வக்ஃப் என்கிற விஷயம். ஒரு தனவந்தர் தான் இறந்ததற்கு பின்பும் கூட என்னுடைய மண்ணறை வாழ்க்கை நல்ல விதமாய் இருக்க வேண்டும், மறு உலக வாழ்க்கை மகிழ்ச்சிக்குரியதாய் இருக்க வேண்டும், தொடர்ந்து தனக்கு நன்மைகள் வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொத்தை ஏழை எளிய மக்கள் பயனடைய வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக வேண்டி அதை அல்லாஹ்விற்காக வேண்டி அர்ப்பணிப்பு செய்கிறார் அல்லவா, அதற்கு தான் வக்ஃபு என்று சொல்லப்படுகிறது. வக்ஃபு என்கிற வார்த்தைக்கு நிறுத்துதல் என்று பொருள். எதை நிறுத்தப்படுகிறது? ஏன் இப்படி பொருள் வைக்கப்பட்டது?
ஒருவர் ஒரு பொருளை வக்ஃபு செய்வதற்கு முன்பாக யாருக்கு வேண்டுமானாலும் விற்றுக்கொள்ளலாம், யாருக்கு வேண்டுமானாலும் அன்பளிப்பு செய்யலாம், அவருடைய வாரிசுதாரர்கள் அதிலே உரிமை கோர முடியும். ஆனால் ஒருவர் ஒரு பொருளை வக்ஃபு செய்ததற்கு பின்பு அந்த பொருளுக்குண்டான உரிமை என்பது வக்ஃபு செய்தவரோடு நிற்பாட்டப்பட்டு விடுகிறது. யாருக்கும் அந்த பொருளை விற்க முடியாது, யாருக்கும் அன்பளிப்பு செய்ய முடியாது, யாரும் வாங்க முடியாது, வாரிசுதாரர்கள் உரிமை கோர முடியாது. இது எங்க அத்தாவுடைய சொத்து, எனக்கு பங்கு வந்து விட வேண்டும் என்று சொல்லிவிட முடியாது. அதற்குண்டான உரிமை அந்த வக்ஃபு செய்தவரோடு நின்று விடுகிறது என்பதனால்தான் இப்படிப்பட்ட அறப்பணிகளுக்கு, தர்மத்திற்கு வக்ஃபு என்பதாய் இஸ்லாமிய மார்க்கத்தில் பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. வக்ஃபு ஏழை எளிய மக்கள் எல்லாம் பயனடைய வேண்டும் என்பதற்காக அந்த சொத்துக்கு உரிமையுள்ளவர் அதன் உரிமையை தன்னிடத்தில் வைத்துக் கொண்டு தன்னோடு நிற்பாட்டிவிட்டு அதன் மூலம் கிடைக்கக்கூடிய லாபத்தை வருமானத்தின் மூலம் ஏழைகள் பயனடை செய்கிறார் அல்லவா, இதற்கு வக்ஃபு என்று சொல்லப்படுகிறது. இஸ்லாமிய மார்க்கத்தில் வக்ஃபு வலியுறுத்தப்பட்டும் நிறைய நபர்கள் வக்ஃபும் செய்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இருந்தே இந்த வக்ஃபினுடைய நடைமுறை தொடர்ந்து இருக்கிறது. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு முறை வருகிறார்கள். நாயகமே, ஹைபர் போரிலே எனக்கு ஒரு நல்ல நிலம் ஒன்று கிடைத்திருக்கிறது. என்னிடத்தில் இருக்கக்கூடிய நிலங்களிலே ஆகச்சிறந்த நிலம் அதுதான். அதை நான் என்ன செய்யட்டும் என்று பெருமானாரிடத்தில் கேட்டபோது பெருமானார் அப்பொழுது வக்ஃபினுடைய சட்டத்தை சொல்லிக் கொடுத்தார்கள். இன் ஷிஅ்த ஹபஸ்த அஸ்லஹா வ தஸத்தக்த பிஹா, நீ நாடினால் அதனுடைய அசலை, அதனுடைய உரிமையை உன்னோடு நிப்பாட்டிக் கொள்ளலாம். ஆனால் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய லாபத்தை, அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பயன்பாட்டை ஏழை மக்கள் பயனடையுமாறு உன்னால் செய்ய முடியும் என்கிற போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே செய்கிறேன் நாயகமே என்று சொல்லி தன்னுடைய பொருளை அல்லாவுக்காக வேண்டி அவர்கள் வக்ஃபு செய்கிற போது, அர்ப்பணிக்கிற போது சொன்னார்கள், லா யுபாஉ அஸ்லுஹா வ லா யுப்தாஉ, இனிமேல் இந்த பொருள் விற்கப்படாது, வாங்கப்படாது, வலா யூரசு வலா யூஹபு, என் வாரிசுகள் இதில் உரிமை கோர முடியாது, இன்னும் இது அன்பளிப்பு செய்ய முடியாது என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்ததற்கு பின்பு மதீனாவில் இருக்கக்கூடிய தண்ணீர் எல்லாமே உப்பு கரிக்கக்கூடியதாக இருந்தது. ஒரே ஒரு கிணற்றின் தண்ணீர் மட்டும் குடிப்பதற்கு தோதுவாய் கொஞ்சம் மதுரமானதாய் இருந்தது.
ஆனால் அந்த கிணறு ஒரு யூதருக்கு சொந்தமானது. அந்த யூதர் நிறைய காசுகளை பொதுமக்களிடம் இருந்து வாங்கி கொண்டு குறைந்த அளவிலான தண்ணீரை விற்பனை செய்து கொண்டிருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்தில் கேட்டார்கள், யார் அந்த கிணற்றை வாங்கி கொண்டு அதற்கு பகரமாய் சுவனத்தில் அல்லாஹ்விடத்தில் நன்மையை பெற்றுக்கொள்கிறார் என்று கேட்டபோது கூட்டத்தில் இருந்த உஸ்மான் ரலியல்லாஹு, நாயகமே நான் இருக்கிறேன், நான் வாங்கி தருகிறேன் என்று முன் வந்தார்கள். யூதனிடத்தில் போய் விலை பேசினார்கள். அந்த பொருளுக்குண்டான டிமாண்ட், அந்த பொருளுக்குண்டான தேவையை புரிந்து கொண்ட யூதன், பொதுவாய் சந்தையில் ஒரு பொருளுக்குண்டான தேவை அதிகரிக்கிற போது அதனுடைய விலை அதிகரிக்கும். அந்த பொருளுக்குண்டான விலையை ஏற்றி சொன்னான், பன்மடங்கு சொன்னான். இருந்தாலும் உஸ்மான் ரலியல்லாஹு வாங்க முன்வததை பார்த்து யூதன் சொன்னான், இதையெல்லாம் நான் முழுவதாய் விற்க முடியாது, இதனுடைய ரைட்ஸ், இதனுடைய உரிமையாளராய் நான் தான் இருப்பேன். வேண்டுமாண்டால் ஒன்று செய்யலாம், நீங்கள் காசை கொடுத்து விட வேண்டும், ஒரு நாள் நான் பயன்படுத்துவேன், மறுநாள் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்ல, அதற்கும் சம்மதித்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை வாங்கினார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பெருந்தன்மையினால் அல்லாஹ் அந்த கிணற்றிலே பறக்கச் செய்தான். என்றைக்கு உஸ்மான் ரலியல்லாஹுடைய முறை வருகிறதோ அன்றைக்கு எல்லா மக்களுக்கும் உஸ்மான் ரலியல்லாஹு இலவசமாய் தண்ணீரை விநியோகம் செய்வார்கள். அன்றைக்கு அந்த தண்ணீர் பரக்கத்தாக இருக்கும், கிணற்றின் மேலெழுந்த வாரியாய் இருக்கும். ஆனால் அடுத்த நாள் கிணற்றின் தண்ணீர் அப்படியே கீழே இறங்கிவிடும். யூதன் லாபகரமான வியாபாரம் என்று நினைத்து ஏமாந்து விட்டோமே என்று கை சேதப்பட்டான். மீண்டும் உஸ்மான் ரலியல்லாஹு வந்தாங்க, அதே காசை நான் திருப்ப தரேன், இந்த கிணற்றை முழுவதுமாய் எனக்கு கொடுத்து விட வேண்டும் என்று சொல்ல, சரி என்று யூதன் சம்மதிக்க 35,000 திருகங்கள் அன்றைக்கு உஸ்மான் ரலியல்லாஹு கொடுத்து அந்த கிணற்றை வாங்கி ஏழை எளிய மக்கள் பயனடைவதற்காக அவர்கள் வக்ஃபு செய்தார்கள். அந்த கிணற்றின் பெயர் பிஅ்ரு ரூமா. அந்த கிணறு இன்றைக்கும் மதீனாவில் இருக்கிறது. அந்த கிணற்றின் வாயிலாய் மக்கள் பயனடைந்து கொண்டிருக்கின்ற காலமெல்லாம் அதனுடைய நன்மைகள் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு போய் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னால், வக்ஃபு என்பது எவ்வளவு மகத்தான ஒரு நற்காரியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி இருந்தார்கள். அவர்கள் வந்தார்கள் பெருமானார் இடத்தில், நாயகமே, லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்புன், நீங்கள் விரும்பிய ஒன்றை செலவு செய்கின்ற வரைக்கும் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாதுன்னு அல்லாஹ் சொல்லிட்டானாமே, என்னுடைய சொத்தில் எனக்கு மிகவும் விருப்பமானது இந்த பைருஹா என்கிற தோட்டம் தான், அதை தோட்டத்தை நான் அல்லாஹ்விற்காக அர்ப்பணிக்கிறேன் என்று வந்தார்கள். வரலாற்றாசிரியர்கள் எழுதுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்த தோட்டம் பைருஹா தோட்டம். பெருமானார் தன் வீட்டில் இருந்து திரையை விலக்கிவிட்டு பார்த்தால் அந்த தோட்டம் தெரியும். நாயகத்திற்கு எப்பொழுதெல்லாம் இளைப்பாற வேண்டும் என்ற ஆசை எடுக்கிறதோ உருவாகிறதோ தன் வீட்டிலிருந்து மெல்ல நடந்தவர்களாய் பைருஹா தோட்டத்திற்கு போய் இளைப்பாறி விட்டு வருவார்கள். உஸ்மான் அலி அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை அர்ப்பணித்தார்கள் என்கிற வரலாற்றை நம்மால் பார்க்க முடியாது. இப்படி நிறைய வக்ஃபுகள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே முஸ்லிம் தனவந்தர்களால் கொடையாளர்களால் செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நிறைய மதரசாக்களை பார்க்கிறோம், உலகெங்கிலும் மஸ்ஜிதுகளை பார்க்கிறோம், கபருஸ்தான்களை பார்க்கிறோம், ஈதுகா மைதானங்களை பார்க்கிறோம். இவைகளெல்லாம் எப்படி வந்தது? இதற்கு பின்பு யாரோ ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ வக்ஃபு செய்தவர்களாய் இருந்திருப்பார்கள். அதன் பலனை இன்றைக்கும் நாம் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய எப்படியெல்லாம் வக்ஃபு செய்யப்பட்டிருக்கு தெரியுங்களா? வெறுமனே மஸ்ஜிதுகளும் மதரசாக்களும் மாத்திரம் வக்ஃபு செய்யப்படவில்லை. ஒருவர் ஹஜ் செய்வதற்காக வேண்டி ஆசைப்படுகிறார், போதுமான அளவுக்கு அவரிடத்தில் வருமானம் இல்லை. இப்படிப்பட்டவர்கள் ஹஜ் செய்ய வேண்டும் என்பதற்காகவெல்லாம் வக்ஃபுகள் இந்த உலகத்திலே இருக்கின்றன. பேரறிஞர் இப்னு சுபைர் சொல்கிறார், டமாஸ்கஸில் ஒரு வக்ஃப் இருக்கிறது. அந்த வக்ஃபு சத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒட்டுமொத்த வருமானமும் முழுக்க முழுக்க அனாதைகளுக்காக வேண்டி செலவழிக்கப்படுகிறது. அனாதைகளை பராமரிப்பதற்கு, அவர்களுடைய கல்விக்கு, அவர்களுடைய திருமண செலவுகளுக்கென்றே அந்த வக்ஃபுகள் எல்லாம் செலவழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன என்று வரலாற்றிலே இப்படி நிறைய வக்ஃபுகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி ஏழை எளிய மக்கள் எல்லாம் பயன்பெற வேண்டும், அவர்களுடைய நல்வாருக்காக வேண்டி அர்ப்பணிக்கப்பட்ட சொத்துக்கள் தான் வக்ஃபு என்கிற சொத்துக்கள். ஆனால் இப்படி நல்ல நோக்கத்தில் நற்கருமங்கள் தொடர்ந்து தங்களுடைய மண்ணறைக்கு வந்து சேர வேண்டும் என்கிற நோக்கத்தில் தனவந்தர்கள் செய்த வக்ஃபுகளை எல்லாம் குறிவைத்து அவருடைய நோக்கத்தை பாழ்படுத்தக்கூடிய ரீதியில் இன்றைக்கு மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதை நாமெல்லாம் அறிந்திருப்போம். இன்றைக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மசோதா எவ்வளவு கொடியது, எவ்வளவு மோசமான குரூர ஒரு பின்புலத்தை கொண்டது என்பதை ஒரு சில விஷயங்களை பார்த்தாலே நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இதுவரைக்கும் வக்ஃபு சட்டத்தில் இருந்த ஒரு நடைமுறை என்னவென்றால், ஒரு இடம் வக்ஃபுக்கு சொந்தமான இடம் என்றால் வக்ஃபு வாரியம் அதை உரிமை கோரி போதுமான ஆதாரங்களை காட்டி ஆவணங்களை காட்டி தன்னிடத்தில் எடுத்துக்கொள்ளும். இதுதான் நடைமுறை. ஆனால் இன்றைக்கு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று முனைகிறார்கள் அல்லவா, ஒரு முனைப்பு காட்டுகிறார்கள் அல்லவா, அது எவ்வளவு மோசமான ஒரு அபகரிப்புக்கு வழிவகுக்கக்கூடிய சட்டத்திட்டம் என்பதை நாம் அழகாக புரிந்து கொள்ளலாம். ஒரு இடம் வக்ஃபுக்கு சொந்தமாக இருக்கிறது என்றால் வக்ஃபு வாரியத்தால் உரிமை கோர முடியாது. அங்க மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர் கலெக்டர் அவர் சொன்னால்தான் அந்த இடம் என்பது வக்ஃபுக்கு சொந்தமாகும் என்கிற ஒரு மோசமான சட்ட திருத்தத்தை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அரசு கீழ் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆபீசர்ஸுடைய நிலைகள் நமக்கு மிக நன்றாக தெரியும்.
இந்திய நாட்டிலே இருக்கக்கூடிய உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட்டினுடைய, சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதிபதிகள் அவர்களுடைய நிலையை அரசு எப்படி சொல்கிறதோ அப்படிதான் நடக்கிறார்கள். அரசினுடைய கைப்பாவையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இந்த நாட்டினுடைய பெரும்பான்மையினுடைய மனசாட்சிக்கு தோதுவாய் தீர்ப்பு செய்கிறோம், இந்த நாட்டு மக்களுடைய தேசத்துடைய நம்பிக்கைக்கு தோதுவாய் தீர்ப்பு செய்கிறோம் என்றுதான் உச்சபட்ச பதவியில் இருப்பவருடைய நிலையை இப்படி என்றால், இப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை, அதிகாரத்தை வக்ஃபு வாரியத்திலிருந்து பிடுங்கி ஒரு மாவட்டத்தினுடைய கலெக்டரிடத்தில் கொடுக்கும் போது அங்கு எவ்வளவு பெரிய மோசடிகள், முஸ்லிம்களுக்கு எதிரான சூழ்நிலைகள் நடக்கும் என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். ஒருவேளை இது சட்டமாக்கப்பட்டால், உதாரணத்திற்கு இது சட்டமாக்கப்பட்டால், யூபியில இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு இடத்திலே பிரச்சனை எழுகிறது. ஒரு இந்துத்துவா சிந்தனை கொண்ட ஒருவன் அந்த இடத்தை குறித்து ஒரு புகாரை மாவட்ட ஆட்சியரிடம் கொடுக்கிறான் என்றால், அப்பொழுது அங்கு அரசு என்ன சொல்லுமோ அதை கேட்டுக்கொண்டு அந்த இந்துத்துவா சக்திகளுக்கு தோதுவாய் அந்த இடத்தை கொடுத்து விடுவார்கள். என்ன நடக்கும் தெரியுங்களா? அந்த இடத்தின் மீது பள்ளிவாசல் இருந்தால் இடிக்கப்படும், அந்த இடத்தின் மீது மதரசாக்கள் இருந்தால் இடிக்கப்படும். இவற்றையெல்லாம் ஒரு உள்நோக்கமாய் கொண்டுதான் இன்றைக்கு வக்ஃபினுடைய சட்டத்தில் சீர்திருத்தம் செய்கிறோம் என்கிற பெயரிலே இன்றைக்கு ஒன்றிய அரசு, பாசிச அரசு தொடர்ந்து முஸ்லிம்களுக்கு எதிரான போக்கை கையாண்டு வருகிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இவர்கள் எந்த சட்டத்தை கொண்டு வந்தாலும் ஒரு தவறான கருத்தியலை மக்கள் மன்றத்தில் வைக்கிறார்கள். பொய் பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில் வைக்கிறாங்க. நாங்கள் நல்லதுக்கு தான் செய்கிறோம், முஸ்லிம்களுடைய நலம் விரும்பிகள் என்கிற போன்ற ஒரு பொய்யான கருத்தியல் இங்கே வைக்கப்படுகிறது. முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வரும்போது என்ன சொன்னாங்க? பெண்களுடைய பாதுகாப்புக்காக இந்த சட்டத்தை கொண்டு வருகிறோம் என்றார்கள். வக்ஃபு சட்டத்தை இப்பொழுது நான் கொண்டு வருவதற்கு முயற்சி எடுக்கிற போது என்ன சொல்கிறார்கள்? முஸ்லிம்களுக்கு 9.5 லட்சம் ஏக்கர் நிலங்கள் இருக்கின்றன, நாட்டிலேயே அதிகமான நிலங்கள் இருக்கக்கூடிய மூன்றாவது இடத்தில் வக்ஃபு வாரியம் இருக்கிறது. ஆனால் அதனுடைய வருமானம் என்பது ஆக குறைவாக இருக்கிறது. எனவே இந்த வருமானத்தை பெருக்கி முஸ்லிம்களிலே ஏழை மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக நாங்கள் நல்லது செய்வதற்காக இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வரோம் என்கிற ஒரு பொய் பிரச்சாரத்தை இன்றைக்கு வைக்கப்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. எவ்வளவு மோசமான வார்த்தைகள், எவ்வளவு மோசமான பொய்யான வார்த்தைகள். கண்ணியத்திற்குரிய உண்மையிலேயே இஸ்லாமிய மக்களின் மீது இவர்களுக்கு அக்கறை இருந்திருந்தால் இஸ்லாமியருடைய வீடுகளை புல்டோசரால் இடித்திருக்க மாட்டார்கள். வடமாநிலங்களை புல்டோசரால் இடிக்கப்பட்ட வீடுகளில் 90% அதிகமான வீடுகள் இஸ்லாமியர்கள் என்றால் எங்கே போய் இவர்கள் நலன் விரும்பிகளாய் இருக்க போகிறார்கள்? வெளிப்படையாய் என்னென்ன வார்த்தைகள் வேண்டுமானால் சொல்லலாம். ஆனால் உள்நோக்கம் இதன் மூலம் சொத்துக்களை அபகரிக்க வேண்டும், எப்படியாவது பள்ளிவாசல்களை கைப்பற்ற வேண்டும், மதரசாக்களை இல்லாமலாக்க வேண்டும் என்பதுதான். உண்மையிலே இவர்கள் சொல்வதைப் போல வக்ஃபு சொத்துக்களின் மீது அக்கறை உடையவர்களாக இருந்தால் என்ன செய்யணும்? நிறைய வக்ஃபு சொத்துக்களில அரசாங்கத்தினுடைய நிறுவனங்கள் இருக்கின்றன, அரசாங்கத்தினுடைய அலுவலகங்கள் இருக்கின்றன. அந்த அலுவலகங்களுக்கு வாடகை கூட தரவில்லை என்பதுதான் மிகப்பெரிய உண்மையாயிருக்கிறது. இன்றைக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய கோல்ஃப் கிளப் இருக்கக்கூடிய இடம் வக்ஃபு இடத்திலே இருக்கிறது. ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியம் அது இருக்கக்கூடிய இடம் வக்ஃபு இடத்திலே இருக்கிறது. ஓபிராய் நட்சத்திர விடுதி அது இருக்கக்கூடிய இடம் வக்ஃபு இடத்திலே இருக்கிறது. எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய கொடுமை, மத்திய அரசினுடைய புலனாய்வு அமைப்பு சிபிஐ அமைப்பினுடைய அலுவலகம் அது இருக்கக்கூடிய இடம் வக்ஃபு இடத்தில் இருக்கிறது. இந்த இடத்தையெல்லாம் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற ஒரு சட்ட திருத்தங்களை கொண்டு வருகிற போதுதான் தன் வசப்படுத்திக் கொள்ள முடியும் என்பதால் இன்றைக்கு பாசிச அரசு முழுக்க முழுக்க தனவந்தர்கள் நன்மையை நாடி செய்த விஷயங்களுக்கு எதிராக, நோக்கத்திற்கு எதிராக சட்ட திருத்தங்களை சீர்திருத்தம் என்கிற பெயரில் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிறார்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா அவருடைய முயற்சிகளை எல்லாம் முறியடிக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா தனவந்தர்கள் எந்த நோக்கத்திற்காக வேண்டி வக்ஃபு செய்தார்களோ அந்த நோக்கத்தை கியாமத்து வரை நிலைபெற செய்ய தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.